நமக்காக, ஆன் பிஹாஃப் ஆஃப், நம்முடைய இடத்திலே, இன் அவர் பிளேஸ், நம்முடைய நம்மேல் வந்த இந்த மாதிரி வசனங்கள்லாம் வரும் பொழுது நீங்கள் ரொம்ப தெளிவாக செய்றீங்க, இது அவருடையதல்ல, இது நமக்காக அவர் நம்முடைய பிரதிநிதியாக எடுத்துக்கொண்டார். நமக்காக, எல்லாருக்காக, பாவிகளுக்காக, பாவம் செய்தவர்களுக்கு பதிலாக. சரி, இப்போ கொஞ்சம் பாருங்களேன், எந்தெந்த வசனங்களிலெல்லாம் அவர் மூன்று என்னென்ன பார்க்கலாம்? அவர், தேவன், அப்புறம் என்னது நாம்.
நாம்
இந்த மூணு பேரையும் நம்ம கவனிப்போமா? எந்த வசனத்தில் வருது? முதலாவதாக நாலாவது வசனத்திலே வருது.
நாலாம் வசனத்தில்
என்னது நாம்ங்கிறது? நம்முடைய
பாடுகள்,
பாவங்கள், பாடுகளை,
நம்முடைய பாடுகள், நம்முடைய பாடுகள். அடுத்தது
நம்முடைய
நம்முடைய துக்கம்,
அவர் ஏற்றுக்கொண்டார்.
துக்கம்,
நம்முடைய பாடுகள் அவர் ஏற்றுக்கொண்டார். அடுத்தது நம்முடைய துக்கங்கள் அவர் சுமந்தார்.
நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார். அவர் தேவ அவர் அவர் தேவனால்
நாமோ, நாலாவது வசனம், நாமோ
அவர் தேவனால் அடிபட்டு
அடிபட்டு வாதிக்கப்பட்டு
தேவனால் வாதிக்கப்பட்டவன் என்ன எண்ணினோம், சிறுமைப்பட்டவர் என்ன. அதுக்கு ஐந்தாவது வசனத்துல நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம்
நம்முடைய மீறுதல்
அவர் காயப்பட்டு
அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் வா
அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
அவர் நொறுக்கப்பட்டார்.
சொல்லுங்க அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல்
நமக்கு
அவர் மேல் வந்தது, குணமாகிறோம்.
வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். என்ன டிரான்சாக்ஷன் இல்லை? கிளியரா ஒன்று ஒன்றா உடனே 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 டிரான்சாக்ஷன். ஐந்து. அடுத்தது ஆறாவது வசனத்தை யாரும் பார்ப்போமா? நாம் எல்லாரும்
ஆடுகளைப் போல
ம்
வழி தப்பித் திரிந்து
வழி தப்பி திரிந்து
நாம் எல்லாரும் அப்படி போனோம். அப்புறம் அவனவன் வழியிலே போனார்.
அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார்.
கர்த்தர் எல்லாரும். இந்த வசனத்தில் ரொம்ப அழகா நான் பின்னாடி இந்த வரும்போது சொல்றேன், நாமெல்லாம் இப்படி செஞ்சோம், கர்த்தரெல்லாம் இப்படி பண்ணிட்டாரு. இப்படிதான் இருக்க, நாம என்னமோ இப்படி செஞ்சோம், கர்த்தர் என்னமோ இப்படி பண்ணிட்டாரு.
கர்த்தரோ
ஓகே, டோட்டலி வந்து வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மேலது, நாமோ அவரோ நாமோ. இங்கே பாருங்க, மெய்யாகவே நாலாவது வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டவர் என்று எண்ணினோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பெரிதான இரட்சிப்பினுடைய கிரியையை நாம் மேலோட்டமாக நியாயம் தீர்த்து நம்முடைய சிந்தையை வெளிப்படுத்தும் போது இந்த மாதிரி தான் தெரியும். என்ன தெரியும்? அவர் தன்னுடைய பாவத்திற்காக மரித்தார்னு தெரியும். ஆனால் அந்த பாவத்திற்கு காரணம் யார்? காரணம் யார்? யாருடைய பாவத்தை சுமந்தார்?
நம்முடைய பாவம்.
நம்முடைய பாவத்தை. அவரோ நாமோ, அந்த ரெண்டு வார்த்தை இந்த ப்ரொனவுன் சொல்லுவாங்கல்ல, ப்ரொனவுன், அவரோ நாமோ. நாலாவது வசனம் ஏ, முதலாவதாக மெய்யாகவே அவர் அவரோ என்றால், நாலாவது வசனத்தில் பின்னாடி நாமோ என்றால், அவரோ என்றால் இதை செய்தார், நாமோ என்றால் இதை செய்தார்.
இந்த பாடலில் இந்த இந்த ஒம்பது வசனங்கள் இருக்குல்ல, அந்த ஒம்பது வசனங்களில் இனிமே வரல, பனிரெண்டு தச தடவைகள் தாசனுடைய பாடல்களை நமக்காக பாடுபட்டார்னு வருது. இங்கே அதை கண்டுபிடிங்களா வரிசையா? நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு வரக்கூடிய ஒம்பது வசனங்களிலே பனிரெண்டு தடவைகள் தாசனுடைய பாடல்களே நமக்காக அவர் பாடுபட்டார் அப்படின்னு வருது. நாலாவது வசனத்தில் எத்தனை தடவை வருது?
மூணு தடவை.
மூணு தடவை வருது. ஏன்னா ரெண்டு தடவை தான் பார்த்துருக்கேன், நான் மூணு தடவை வந்துடு. ஐந்தாவது வசனத்தில் எத்தனை தடவை வருது? நமக்கு அவர்
ரெண்டு,
அங்கே மூணு தான் வருது.
நாலு தடவை வருது. அதில் நாலு தடவை.
நாலு சார், நமக்கு நாலு,
நம்முடைய நம்முடைய ம் நாலு
ஆறாவது வசனத்தில் ஆறாவது வசனத்தில்
நாம் எல்லாரும்
ரெண்டு மூணு.
ஒரு தடவை வருது.
ஒரு தடவை
எட்டாவது வசனத்தில் ஒரு தடவை வருது. பதினோராவது வசனத்தில் ரெண்டு தடவை வருது. பனிரெண்டாவது வசனத்தில் ரெண்டு தடவை வருது. அதுக்கு மேலே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நான் சொல்கிறது புரியுதா என்னென்னு? அதாவது நாம் ஒன்று நினைக்க ஆண்டவர் ஒன்று செய்து கொண்டு இருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் இருக்கு. நமக்காக அவர் பாடுபட்டார். என்ன அவருடைய பாடுகள்? ஒன்று, நல்லா கவனிங்க, அநீதியான பாடுகள், பிறருக்கான பாடுகள், பிறருடைய பாவத்திலிருந்து விலக்கக்கூடிய பாடுகள், தண்டனையிலிருந்து விடுதலை குறிக்க பாடுகள். இந்த உண்மை புதிய ஏற்பாட்டில் முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வலது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ சொல்லுங்களேன், இயேசு கிறிஸ்து பாடுபட்டார் எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு? முன்னாடியே சொல்லிட்டு வர்றோம். இந்த இயேசு கிறிஸ்து பாடுபட்டார் எங்க சத்தமா சத்தமா எங்கெல்லாம் பாடுபட்டதை குறித்து எழுதப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்து பாடுபட்டார். பாடுபட்டாருங்கிறது வந்து சும்மா மறுபடியும் சொல்ற ஏதோ பண கஷ்டத்தில் இருந்தார்லாம் இல்லை, சரீர பிரகாரமாக மாம்சத்திலையும் அவருடைய ஆவியிலையும் அவரை கலங்கடிந்தார்.
மாம்சத்திலே அடிக்கப்பட்டார்.
எங்கெல்லாம் பாடுபட்டார்? குயிக்கா தெரிஞ்சதால இருந்தாலும் மறுபடியும் சொல்லி பார்ப்போம்.
சிலுவை சுமக்கும் பொழுது, சிலுவை சுமக்கும் பொழுது.
எங்க? சிலுவையை சுமக்கும் பொழுது
லா
கெத்செமனே தோட்டத்திலே.
கெத்செமனே தோட்டத்தில்,
லாசரு கல்லறை முன்பாக கண்ணீர் விட்டார்.
ஆமா, லாசருடைய கல்லறைக்கு முன்பதாக பாடுபட்டார். ஆவியிலே கலங்கினார். ஊழியம் கொள்ளும்படி விடாமல் தன்னுடைய ஜீவனையை கொடுக்கும்படி வந்தேன் என்று சொன்னார். வேற என்னது? ஒரு இடம் பாருங்களேன், இது ரொம்ப யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இது ரொம்ப அதாவது அவங்களுக்கு தெரியாமலே அவங்க சொல்கிறாங்க. வாசிமா.
ஜனங்கள் எல்லோரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான். இதை அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியன் ஆனபடியினாலே இயேசு யூத ஜனங்களுக்காக மரிக்கப் போகிறார் என்றும் அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல சிதறியிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதற்காகவும் மரிக்கப் போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாய் சொன்னான்.
அதாவது ஒரு மனுஷனுக்கு அவன் சொல்கிற அவன் சொல்லும் போதே என்ன சரி இவரை என்னப்பா பண்ணுறது, ஒரு ஆள் இறந்தா எல்லாரும் தப்பிச்சுக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்கிற போதே இயேசுவானவர் மரிக்க பாடுபட்டு மரிக்க போவதை தீர்க்க தரிசனமாக சொன்னான். இங்கே ஏசாயாவுடைய தீர்க்க தரிசனத்தில் அவர் அவருடைய நம்முடைய பாவத்திற்காக காயப்பட்டு அடிக்கப்பட்டு பாடுபட்டார். இதை வந்து தீர்க்க தரிசனமாக சொல்கிறாங்க. வேற இல்லை, வேற எங்கே சொல்லப்பட்டிருக்கா? ரோமர்களை நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தில் ஆறு முதல் எட்டு வசனங்களில் சொல்கிறார். ரோமர் ஐந்து ஆறு முதல் எட்டு, அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து, நல்லா கவனிங்க, அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
உங்களுக்காக
நீதிமானுக்க நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
மரிக்கிறது அரிது. ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
நாம் பாவிகளாயிருக்கையில் நமக்காக மரித்ததினாலே தேவ
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
ஆமாம், யாருக்காக எடுத்தார்? எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அது எப்படி எனில், ம்
அது எப்படி அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் அஹ், செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின்படி மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே. இந்த இதே வசனங்கள் நிறைவேறுகிறது. இதே வசனங்கள் கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் என்ன என்ன சொல்றாருன்னா, ஐந்தாவது பதினெட்டாவது வசனத்துலன்னு சொல்றாரு. பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு சில இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் எங்கெல்லாம் சொல்கிறாரு, அதாவது இயேசு கிறிஸ்து நமக்காக ஆனபடியினாலே பின்னாடி தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிற போல கிறிஸ் நாங்கள் கிறிஸ்துவுக்கு ஸ்தானாபதிகளாக இருந்து தேவனோட ஒப்புரவாங்கள் என்று சொல்லலாம். அவர் நாம் அவருக்குள் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு
நீதியாக
பாவம் அறியாத அவரை நமக்காக
பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
அவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
நீங்க எங்கெல்லாம் அந்த மாதிரி வாசிக்கிறீங்களோ நீங்களாம் நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். என்ன சொல்றீங்க கவனிக்கணும், கிறிஸ்து நமக்காக சாபமாகி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி. இதுதான் அந்த நான் சொன்னதில் சப்ஸ்டிடியூஷன் ரெப்ரசன்டேஷன், எனக்கு பதிலாக என்று இருக்கிறது. கிறிஸ்துவின் பாடுகளுக்கும் நம்முடைய பாவங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. என்ன நெருங்கிய சம்பந்தம்? நாம் பாவம் செய்ததுனால அவர் பாடுபட்டார், அவர் பாடுபட்டதுனால நமக்கு பாவம் மன்னிப்பு கிடைச்சது.
நாம் மன்னிப்பு
இப்படி ரிவர்ஸ்லையும் வருது இல்லையா? ஒன்பதாவது அதிகாரம் எபிரேயர்கள் நிருபம் இருபத்தி எட்டாவது வசனம், ஒரே பலியாக இயேசுவானவர் ஒரே தரம் அளித்தார்.
ஒரே தரம் பலியாக.
ஆ
கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சும்
நல்லா இருக்கணும். அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ம்
ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
சுமந்தார்.
ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். வேற ஏதாவது நீங்கள் உங்களுக்கு கேள்வி வச்சிருக்கீங்களா?
மத்தேயு எட்டு பதினேழு எட்டு பதினேழு அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசனங்களினாலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
மத்தேயு எட்டு பதினேழு வாசிங்க. ஏற்றுக்கொண்டு ஆ ஆ ஆ அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
குணமாகிறோம்.
இது ஏசாயானுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்துச்சு. எனக்கு எனக்கு அது பின்னாடி இருக்கு, நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்க. Very good. ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே.
ம்
நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
சரி, ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்க.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
இதே வசனம் கோட் பண்ணுறியா? எங்கெல்லாம் கோட் பண்ணுறாங்க பாருங்க, யாரெல்லாம் கோட் பண்ணுறாங்க பாருங்க. நீங்கள் சில வாசிக்கும் பொழுது இந்த ப்ரொனவுன் இருக்குல்ல, அதாவது அவர், நாம், கொஞ்சம் அழுத்தி வாசிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எப்படின்னா இங்கே பாருங்க, நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டு, அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக எப்படி என்றால், ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்கள் நிமித்தம் ஒரே தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். ஆனால் நாமும் அவரை எண்ணாமல் போனோம். அவரை எண்ணாமல் போனோம். சீஷருடைய மனநிலை என்ன என்னவா இருந்துச்சு? இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது தூக்க கலக்கத்தில் இருந்தாங்க இல்லையா? தூக்க கலக்கத்தில் இருந்தாங்க. அவர் யோசிக்கவே இல்லை. கிறிஸ்துவின் மனநிலை துக்கமாக இருந்தது. சீஷருடைய மனநிலை தூக்கமாக இருந்தது. ஒரு கால் மட்டும்தான் பாக்கி, என்னங்க, ஒரு துணை கால் மட்டும்தான் அவர். யூதர்களின் நிலைமையோ கொலை வெறியா இருந்துச்சு. கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக இருந்துச்சு. இயேசுவானவர் நாமும் எண்ணாமல் போனோம், அவர் அடிக்கப்பட்டவர் என்று எண்ணினோம். நிந்தித்தார்கள், ஏளனம் செய்தார்கள், சபித்தார்கள், சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். யோபுக்கு அதுதான் நடந்துச்சு. யோபனுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கணும், அவர் வந்து எதற்காக பாடுபட்டார்னு தெரியவே இல்லை. அவர் வந்து ஆண்டவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லெபார்டரி கினி பிக் மாதிரி போட்டு அவருடைய லெபார்டரியில் நடத்தியிருக்காரு. என்னதான் பண்ணாலும் இவன் தப்பு செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி நடத்துகிறாரு. அதுதான் எல்லா பிரச்சனையும், எல்லா பிரச்சனையும் வந்தது. ஆனால் கடைசியில் அவனுடைய நண்பர்கள் நாலு பேர் உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவனுக்காக. என்னென்னா, நல்ல மனுஷன் பாடுபட மாட்டான், நீ பாடுபடுறன்னா நல்ல மனுஷன் கிடையாது. அதான் க கம்ப்ளீட்டாக ஒரு தியாலஜியே ஈக்குவேஷன். ஐ இல்லையா, அப்படியெல்லாம் கிடையாது, நல்ல மனுஷனுக்கும் பாடு வரையா இல்லை, பாடு வந்தால் அவன் நல்ல மனுஷன் கிடையாது. அதுக்கு தான் அடித்து சொல்கிறாரு, பாடு எப்படி வேணாலும் வரும், எது வேணாலும் வரும், ஆனால் நீ நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா என்பது பாடுகளின் ஊடாக எப்படி நடக்கிறியோ அதை பொறுத்து இருக்குது.
எல்லாம் அவனை தண்டிப்பது, தண்டனைக்கு ஒப்பு கொடுத்தது கடவுள். என்ன சொல்ற, கடவுளே தண்டித்த பிறகு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? என்ன யோபினுடைய பாடுகள், அவனுடைய நண்பனுடைய பேச்சுகள்லாம் பார்க்கும் பொழுது சிலுவையினுடைய பாடுகளையும் அதை சுற்றி உள்ளவர்களுடைய ஏளனத்தையும் பார்க்கிறோம். சிலுவையை பார்த்தவர்கள் எல்லாரும் ஏளனம் செய்தார்கள். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி நம்பியிருந்தானே, என்ன ஏளனம் பாருங்க, என்ன ஏளனம். ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொல்ல அவர் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, எலியாவை கூப்பிடுறாரு போல் இருக்கு.
ஏலியை கூப்பிடுறாரு. ஏலியா
கொஞ்சம் கூட புரியல, எலியாவை கூப்பிடுறாரு. அவருக்கு என்ன அர்த்தம்னே தெரியல. ஓடி வந்து காயல்களை காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார்.
கடக்காம.
சவுக்கடி, முள்முடி, ஆணிகள், ஈட்டி. அருமையானவர்களே, சுவிசேஷத்திலே இயேசுவானவர் உங்களுக்காக, எனக்காக, உங்களுடைய பாவத்திற்காக, என்னுடைய பாவத்திற்காக அவர் நொறுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், அவர் வாதிக்கப்பட்டார், பாடுபட்டார், மரணமடைந்தார். அவருடைய தழும்புகளாலே நீங்களும் நானும் குணமாகிறோம். இது இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே பூரணமாக நிறைவேறுகிறது. ஏசாயா கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாக இதை எழுதி வைத்திருக்கிறார். அது அவ்வளவும் அச்சு பிசகாமல் இயேசுவின் வாழ்க்கையிலே நடந்ததென்றால் இது கர்த்தருடைய சித்தம். உங்களையும் என்னையும் மீட்பதற்கு இயேசுவானவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும், அவர் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும், அவருடைய நாமத்தினாலே உங்களுக்கும் எனக்கும் பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும். இதை தொடர்ந்து நாம் பார்ப்போம்.